வணக்கம், நான் தான் உங்க Vimal Varman பேசுகிறேன். பாமகவில் நடந்துட்டு இருக்கிற சண்டையில் யார் பக்கம் நிற்கணும்? மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி போகிறதா இல்லை அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி போகிறதா அப்படின்னு பல தொண்டர்களுக்கு பலவிதமான கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. ஒருபுறம் வந்து ஐயா அவர்கள் வந்து நான் தான் எல்லாமே, 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் தான் அப்படின்னு இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கூட தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த பிரச்சனை முடியாது, இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா டிராவில் முடிஞ்சிருக்கு, ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான முடிவை வந்து என்னால் எடுக்கவே முடியல. காரணம் என்ன அப்படின்னா, நான் அன்புமணி அவர்களை வந்து செயல் தலைவராக அறிவிச்சிட்டேன். அவர் எங்கள் அப்பா செயல் தலைவர் அப்படின்னு சொன்னதுனால நான் செயல் தலைவராக செயல்படுவேன். ஏன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அப்பா வந்து சாதாரண தொண்டனா வந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னா கூட நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னா இந்த பிரச்சனை தீர்ந்துடும், அதற்கான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எட்டப்படலை. அதனால என்னுடைய காலத்துக்கு பிறகு வந்து எல்லாமே அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் போக போகுது, அவர் எல்லாமே எடுத்துக்கிட்டு உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடட்டும் அப்படின்ற மாதிரி பலவிதமான கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனதைரியத்தோட சில முடிவுகளை எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சின்ன கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் தலைவர் அப்படின்னு சொன்னதுல இருந்து பலர் வந்து நான் இனிமேல் வந்து ஐயா அவர்களுடைய பின்னாடி தான் நிற்க போறோம் அப்படின்னும், இன்னொரு புறம் வந்து அதெல்லாம் முடியாது, வருங்காலம் வந்து ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான், அவருடைய பின்னாடி நிற்கிறது தான் அறம், அவருடைய பின்னாடி நிற்கிறது தான் கட்சியோடைய அனைத்து விஷயத்துக்கும் நல்லது அப்படின்னு பலர் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னைக்கு பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்து இந்த பிரச்சனைக்கு முன்பாக கட்சியில இருந்த 95% பெரும்பாலானோர் வந்து ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் நிற்கிறாங்க. அது மாவட்ட செயலாளர்களாகட்டும் இல்லை வந்து மாநில எல்லா பொறுப்புல இருக்கவங்களும் பெரும்பகுதியை வந்து ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் போய் நிற்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து பலர் வந்து நீக்கப்பட்டாங்க. பல சூழல்களை நீக்கப்பட்டவங்க எல்லாரையுமே ஐயா அவர்கள் தைலாபுரத்துக்கு கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பதவிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பொறுப்புகளையும் மாவட்ட செயலாளர் பொறுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி இருக்கும் பட்சத்துல யார் பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விஷயத்துல கேட்டா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரை வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டணும், அவங்க பின்னாடி தான் பாமகவுடைய தொண்டர்களும் கட்சியை சார்ந்தவர்களும் போகணும் அப்படின்னு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்க ஒரு புறம் வந்து பல மாவட்ட பொறுப்புகளும் மாநில பொறுப்புகளும் போடுறீங்க, அவர்களுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் போகணுமா அப்படின்னு கேட்டா ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பின்னாடி தான் தொண்டர்கள் இருக்கிறாங்க, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பொறுப்புகளை கொடுத்துருக்கேன், அந்த பொறுப்புகள் பின்னாடி தான் தொண்டர்களும் போவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இப்படி தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற எண்ணத்திலே வந்து ஐயா அவர்கள் இருக்கிறாங்களா இல்லை அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களான்னு தெரியல. தொண்டர்களுடைய சாதாரண மனநிலை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை நீங்க போடுங்க. அந்த பொறுப்புகளுக்கு பின்னாடி வந்து நாங்கெல்லாம் பயணப்படுறோம், நாங்கெல்லாம் வாக்களிக்கிறோம், நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து நாம 2026ல மிகப்பெரிய வெற்றியை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போவோம் அப்படின்னு சாதாரண தொண்டர்களுடைய மனநிலை இதுதான். இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நான் ஒரு பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பேன், நான் ஒரு பொறுப்பு அறிவிப்பேன் அப்படின்னு மாத்தி மாத்தி பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால யார் பக்கம் போறது யார் பக்கம் நிக்கிறது அப்படின்ற இடத்துல இங்க பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் பயணப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐயா அவர்களுடைய காலம் முடிந்த போச்சு. ஐயா அவர்களுடைய பின்னாடி நம்ம போய் நின்னோம் அப்படின்னா அண்ணன் அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா விரோதத்துக்கு நம்ம எதிரியா நிக்கணும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய ஆளுமையும் அதிகாரமும் அனைத்துமே வந்து அண்ணன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறாங்க. அவர்களுடைய பின்னாடி போய் நிக்கிறது தான் நமக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து கட்சி பதவியில இருக்கவங்க இல்ல பொறுப்பாளர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஆல்ரெடி அண்ணன் பின்னாடி தான் நிக்கிறாங்க. இப்படி தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து இப்படி மெல்ல மெல்ல வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க. இதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம எந்த நிலையில நிற்போம் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தகப்பனார் வந்து நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த நிலத்துல அந்த பிள்ளை என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணட்டும், அது வந்து வெற்றியோ தோல்வியோ அதுல வந்து வருமானம் வருதோ வரலையோ அதை பற்றின விஷயத்தெல்லாம் விடுத்துட்டு நான் நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டேன், அவன் பாடு அவன் என்னவோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற இடத்துல தான் தகப்பனார்கள் நிக்கணுமே ஒழிய, இல்லை இல்லை நான் நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டேன், நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா விதைக்க சொல்றேன்னா நான் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கணும் அப்படின்ற இடத்துல போய் நிற்கும் போது பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே கேட்பாங்க, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டல, அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீ இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு தான் வயசாயிடுச்சுல, நீங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து அனைத்து பெற்றோர்களையும் பார்ப்பாங்க. ஏன் இன்னைக்கு பெற்றோர்களா இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பெற்றோர்களையும் அப்படிதான் பார்த்திருப்பார்கள் அப்படின்னு என்னால சொல்ல முடியும். நாளை நம்மளையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம சொல்றோம்ல அதே வார்த்தை நம்மளுடைய பிள்ளைகளும் வந்து நமக்கு சொல்லும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்றது தான் இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கிற இது பரிணாமம். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதே போலதான் அனைத்து இடத்துலையும் அனைத்து அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட சூழல்ல தான் போய் நிக்குது. அப்படியாப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் இன்னைக்கு பலர் வந்து பார்த்தீங்கன்னா போய் நிக்கிறாங்க. காரணம் முன்னே ஒண்ணுதான், ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அவர் தான் அடுத்த அதிகாரம், அவர் தான் அனைத்தும். அவருடைய பின்னாடி போய் நின்னாதான் இன்னும் ஒரு 10-20 வருடங்களுக்கு பாமகக்குள்ள எந்த ஒரு பதவிகளையும் எந்த ஒரு பொறுப்புகளையும் எந்த ஒரு விஷயங்களையும் அனுபவிக்க முடியும். புரியுதுங்களா? ஐயா அவர்களுடைய பின்னாடி போய் நின்னா எதையுமே அனுபவிக்க முடியாது. எந்த ஒரு பொறுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக செயல்படுத்த முடியாதுன்றது தான் இங்க இருக்கிற யதார்த்தமான கள நிலவரம். அந்த கள நிலவரத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் பெரும்பகுதியா ஆதரவுக்காரன் நீட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்புல ஐயா அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. 2026 வரைக்கும் இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர், நான் என்ன சொல்றேனோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கட்டுப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அண்ணன் அவர்கள் அப்படிலாம் கட்டுப்பட முடியாது, நான் என்னுடைய பாதையில தான் பயணிப்பேன், நீங்க எனக்கு ஒரு பாதையை கொடுத்துட்டீங்க, அந்த பாதையில நான் பயணப்பட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த பாதைக்கு பின்னாடி யார் வரீங்களோ வந்துகிட்டே இருங்க, அந்த பாதையில வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பாதையை மாற்றி போயிட்டே இருப்பேன் அப்படின்ற சூழலோட வந்து பார்த்தீங்கன்னா போறாரு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் நான் முடிவெடுக்கிற நான் போடுற பாதை தான் சரியா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இதில் சாதாரண தொண்டர்கள், வாக்கு செலுத்துறவங்க, ஓட்டு போடுறவங்களுடைய நிலைமை தான் மிகப்பெரிய திண்டாட்டமா மாறிட்டு இருக்கு. அந்த திண்டாட்டத்துல பல விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக அதிகாரம் இளைஞர்கள் கைக்கு போச்சு அப்படின்னா அவர்கள் பின்னாடி தான் இந்த சமூகம் சாதாரணமாகவே திரளும். இது 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி SS Ramasamy Padayachiyar, AK Natarajan, Vanni Adigalar அப்படின்னு பெரும் தலைவர்கள் இந்த சமூகத்துக்குள்ள இருந்த போதும், மாணிக்கவேல் நாயக்கர் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஆளுமைகள் இருந்த போதும் அன்றைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளமை காலத்துல இருந்தாரு, இளமையா தெரிஞ்சாரு. அதனால தான் அவர் பின்னாடி ஒட்டுமொத்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அணி திரண்டுச்சு. அதே போலதான் இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்களா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களான்னு பார்க்கப்படும் பொழுது இன்னைக்கு பெரும்பகுதியான வன்னியர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான் போவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-20 வருடங்களுக்கு இந்த கட்சியை வழிநடத்த போறாங்கன்றதுல அதோடைய பிம்பமாக தான் செயல்படுவாங்க. 40 வருடங்களுக்கு முன்னாடி ஐயா அவர்களுக்கு எப்படி ஒரு விஷயத்தை இந்த சமூகம் உருவாக்கி கொடுத்ததோ அதே விஷயத்தை தான் இன்னைக்கு ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இருக்க சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் இந்த சமூகம் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் நான் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு சிறுசுன்னு சொல்லலை. காலம் அதிகார வர்க்கமாக இளைய தலைமுறை மாறிச்சு அப்படின்னா அவர்களுடைய பின்னாடி தான் இந்த காலமும் இந்த சமூகமும் இந்த கூட்டமும் நிற்கும். அதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அதில் மருத்துவர் ஐயா அவர்களும் விதிவிலக்கு கிடையாது, நாளை அன்புமணி அவர்களும் விதிவிலக்கு கிடையாது. நாமளே நாளைக்கு பெற்றோர்களாக வயது முதிர்ந்தவர்களாக மாறணும் அப்படின்னா நமக்கும் அது விதிவிலக்கு கிடையாதுன்றத ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்தோம் அப்படின்னா இந்த சமூகம் நல்ல விஷயங்களை நோக்கி நல்ல அதிகாரங்களை நோக்கி போகும் அப்படின்னு Vimal Varmas நம்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.